மிக்க இந்த வெற்றி விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், பாராளுமன்ற உறுப்பினர், எழுத்தாளர், பெரும் மதிப்பிற்குரிய தோழர் துரை ரவிக்குமார் அவர்களே, எனக்கு பின்னாலே இங்கே உரையாற்ற இருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய தோழர் முத்தரசன் அவர்களே, எனக்கு முன்பாக இங்கே உரையாற்றி இருக்கக்கூடிய இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களில் ஒருவரான அன்புக்குரிய திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில தலைவர்கள் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே, எஸ் எஸ் பாலாஜி அவர்களே, ஆளூர் ஷானவாஸ் அவர்களே, பனையூர் பாபு அவர்களே, தோழர் வன்னியரசு அவர்களே, தோழர் ஏ சி பாவரசு அவர்களே, குணவழகன் அவர்களே, நம்ம எல்லாம் வரவேற்று உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் தோழர் பெரியார் அவர்களே, நிறைவாக இங்கே எழுச்சி உரையாற்ற இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் பெரும் மதிப்பிற்குரிய முனைவர் தோழர் thol thirumavalavan அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்க என்னுடைய பணிவான வணக்கம். இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் பெற்றிருக்கிற இந்த அங்கீகாரத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றியை ஈட்டுவதற்கும் தமிழகத்தில் ஒரு புறக்கணிக்க முடியாத சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வளர்த்தெடுப்பதற்கும் பசி நோக்கார் கண் துஞ்சார் என்கிற முறையில் ஒரு நீண்ட நெடிய பயணத்தை தோழர் thol thirumavalavan அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை எனக்கு முன்பாக பேசிய தலைவர்கள் அனைவருமே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவருடைய கடினமான உழைப்பு, கடினமான உழைப்பு, கடினமான உழைப்பு என்பதுதான் இந்த உயரத்தை எட்டுவதற்கு அடிப்படையாக இருந்திருக்கிறது என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் இதயபூர்வமாக இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவருடைய கடினமான உழைப்போடு ஒப்பிடுகிற போது வேறு எதுவும் ஈடு இணையற்றது என்பதை நிச்சயமாக நாம் அனைவரும் அறிவோம். அந்த கடினமான உழைப்பினுடைய முத்தாய்ப்பாகத்தான் இன்றைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் ஒரு நிரந்தரமான தேர்தல் சின்னத்தை பெற்றிருக்கிற ஒரு கட்சியாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு மாறியிருக்கிறது என்பதை நான் இங்கே பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடு ஏதோ தேர்தல் அரசியலோடு இருக்கக்கூடிய இயக்கம் அல்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அல்லது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.
தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக, தீண்டாமை கொடுமைகளுக்கு எதிராக, அல்லது பட்டியல் சாதி மக்கள் படுகிற துன்பங்களுக்கு எதிராக, பஞ்சமி நிலமீட்புக்காக தமிழகத்தில் நடக்கக்கூடிய எண்ணற்ற போராட்டங்களில் உற்ற துணைவனாக தோளோடு தோள் நின்று போராடுகிற இயக்கம் செங்கொடி இயக்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன். அத்தகைய போராட்டங்கள் மேலும் வலுப்பெற வேண்டும். அத்தகைய போராட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் வீறு கொண்டு எழ வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கும் தமிழகத்தில் தீண்டாமை கொடுமைகள், சாதி ஆணவ கொலைகள், பட்டியல் சாதி மக்கள் மீதான பாகுபாடு என்பதெல்லாம் தினந்தோறும் வராத அந்த செய்திகள் வராத நாளே கிடையாது என்று சொல்லத்தக்க அளவுக்கு சம்பவங்கள் என்பது தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வன்கொடுமை தடுப்புச் சட்டம் போன்ற பல்வேறு சட்டங்கள் இருந்தாலும் கூட அந்த சட்டங்களை எல்லாம் சாதிய வெறி சாதி வெறி சக்திகள் கவ கணக்கிலேயே எடுத்துக்கொள்ளாமல் தங்களுடைய சாதி வெறியை, சாதிய மேலாதி மேலாதிக்கத்தை நிலைத்து நிலைநிறுத்துகிற காரியத்தில் அவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே ஏற்கனவே நாம் இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். இன்னமும் நெருக்கமாக, இன்னமும் அதிகமாக இத்தகைய கூட்டு நடவடிக்கைகள், கூட்டு போராட்டங்கள் என்பது தமிழகத்திலே அதிகரிக்கப்பட வேண்டும் என்கிற என்னுடைய விருப்பத்தை இங்கே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அருமை தோழர் Thirumavalavan அவர்கள் இன்றைக்கு மதச்சார்பற்ற சக்திகளை இணைக்கக்கூடிய ஒரு சக்தியாக தமிழகத்திலே திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் நாம் எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு இணைந்து பணியாற்றுகிறோமோ அந்த அளவுக்கு தமிழகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள், உழைப்பாளி மக்களுடைய நலன்கள் பாதுகாக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அத்தகைய கூட்டு போராட்டங்கள் மேலும் மேலும் வலுப்படுவதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அது முனைப்பாக பாடுபடும், ஈடுபடும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இங்கே பானை சின்னத்துக்கு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஆனால் குயவர் வீட்டிலே கூட இன்றைக்கு பானை இல்லை. குயவர்கள் வீட்டிலே கூட இன்றைக்கு பிளாஸ்டிக் என்பது வந்துவிட்டது. நாட்டிலே நவீனமயம், தாராளமயம் என்கிற பெயரில் நம்முடைய வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது, நம்முடைய அறிவு செல்வங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. நம்முடைய மக்கள் மேலும் மேலும் கடு கொடூரமான துன்பத்திற்கும் பாதிப்புகளுக்கும் வாழ்வாதார இழப்புகளுக்கும் உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். இது இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நிலைமை. இன்றைக்கு ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒன்றிய ஆட்சியாளர்கள் நவீன தாராளமய கொள்கையை மிக தீவிரமாக அமுல்படுத்தக்கூடிய ஒரு கூட்டமாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த நவீன தாராளமய கொள்கையினால் நாட்டிலே இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து கவனத்தை திசை திருப்பக்கூடிய வகையிலேதான் அவர்கள் மதவெறி அரசியலை, வெறுப்பு அரசியலை அவர்கள் மேலும் மேலும் வலுவாக இந்தியாவிலே முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திலே உங்களுக்கு எல்லாம் தெரியும், கும்ப மேளான்னு ஒரு விழா நடத்தினான். அதுல அது ரொம்ப ஸ்பெஷல் கும்ப மேளாவா வேற, நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த கும்ப மேளா வருமா அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை கிளப்பி கடைசியா என்ன சொல்லிட்டானுன்னா அறுபத்தி ரெண்டு கோடி பேரு அந்த கும்ப மேளாவுக்கு வந்தாங்கன்னு ஒரு கதை விட்டான். இங்க இருக்கிறவங்க எத்தனை பேர் கும்ப மேளாவுக்கு போனீங்க? இங்க பல்லாயிரக்கணக்கிலே கூடியிருக்கிறீர்கள். இங்க யாராவது கும்ப மேளாவுக்கு போனவங்க இருக்கீங்களா? நம்ம யாரும் போகல, நாங்க யாரும் போகல. அப்புறம் எப்படி அறுபத்தி ரெண்டு கோடி பேர் அங்க போயிருப்பான்? ஐம்பது அறுபத்தி ரெண்டு கோடி பேரை போறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி மக்களுடைய மத நம்பிக்கைகளை அல்லது மக்கள் மத்தியிலே மூட நம்பிக்கைகளை மேலும் மேலும் வளர்த்தெடுப்பதன் மூலமாக தங்களுடைய மதவெறி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து அவர்கள் இந்தியாவிலே நடைமுறைப்படுத்துவதற்கான தந்திரத்தை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். இத்தகைய வெறுப்பு அரசியலுக்கு எதிராக, மதவெறி அரசியலுக்கு எதிராக மதச்சார்பற்ற சக்திகளுடைய ஒற்றுமை மேலும் மேலும் வலுப்பட வேண்டிய தேவை என்பது இன்றைக்கு நாட்டிலே இருக்கிறது. அகில இந்திய அளவிலேயும் சரி, தமிழகத்திலேயும் சரி, இந்த ஒற்றுமை வலுப்பட வலுப்பட வேண்டிய கட்டாயம் என்பது இருக்கிறது. இல்லை என்றால் இன்றைக்கு இருக்கிற இந்தியா என்பது இருக்காது, இந்திய ஒற்றுமை என்பது இருக்காது. அவர்கள் இந்து ராஷ்டிரம் என்கிற இந்து இந்து மதம் வழி ஆட்சியை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் தீவிரமாக அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மாறாக அண்ணல் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அரசியல் சாசனத்தை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் நாம். அரசியல் சாசனத்துடைய முறை முகப்பிலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய இறையாண்மை, ஜனநாயகம், மதச்சார்பின்மை, சோசலிச குடியரசு என்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய முகப்பிலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய கோட்பாடுகள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு சிறு சேதாரம் வந்தாலும் அது ஒட்டுமொத்தமாக இந்திய மக்களை பாதிக்கக்கூடிய விஷயம் என்ற முறையில் நாம் இந்திய அரசியல் சாசனத்தை பாதுகாக்கிற போராட்டத்தில் நாம் அனைவரும் இணைந்து நிற்க வேண்டிய கட்டாயம் என்பது இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே விடுதலை சிறுத்தை கட்சிகள் வளர்வதும், விடுதலை சிறுத்தை கட்சிக்கு இத்தகைய அங்கீகாரம் கிடைத்திருப்பதும் இத்தகைய போராட்டத்தை மேலும் வலிமையாக முன்னெடுத்து செல்வதற்கு நிச்சயமாக அது துணை நிற்கும். அந்த போராட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உங்களோடு தோளோடு தோள் நின்று போராடும் என்று தெரிவித்து மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.